நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட்ஸ். இன்றைய காணொளியில் நம்ம Drowning, தண்ணிக்குள்ளே மூழ்கி விபத்துக்குள்ளானவங்களுக்கு என்ன First Aid செய்கிறதுங்கிறத பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதல்ல ட்ரானிங்னா என்னென்னா, நீந்தும் பொழுதோ அல்லது குளிக்கும் பொழுதோ நீச்சல் தெரியாமல் போகிறதுனால நுரையீரலுக்குள்ளே தண்ணி போயிட்டு அந்த நுரையீரல் வேலை செய்யாமல் மூச்சு விட முடியாமல் பாதிச்சிட்டா அதுக்கு பேர் தான் இந்த Drowning அப்படின்னு பேர். மிகவும் உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலை அது. அந்த சமயத்தில் என்ன First Aid செய்யணுங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். முதல்ல ஒரு நீச்சல் தெரியாமல் தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டு இருக்காருங்கிறத நீந்தும் பொழுது குளிக்கும் பொழுது தெரியணும். அவர் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கணும். அவர் நீச்சல் தெரியாமல் தான் தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டு இருக்காரா, ஆபத்தில் இருக்காராங்கிறத ரெக்கக்னைஸ் பண்ண தெரியணும். அப்படி அவர் நீச்சல் தெரியாமல் தான் தண்ணிக்குள்ளே மூழ்கிறாருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டா மற்றவங்களுடைய ஹெல்ப் கூப்பிடணும். Ask someone to call for help. இப்போ உங்களுக்கே நீச்சல் தெரிஞ்சது, நல்லா விவரமாக செய்ய தெரியுது அப்படின்னா அவரை நீங்கள் என்ன தண்ணியிலேருந்து வெளில கொண்டு வந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் இதில் இந்த அட்டம்ப்டில் உங்களையும் சேர்த்து ஆபத்துக்கு உள்ளாக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு உரிய உடல் பலம், அந்த நீச்சல் தெரியறது, அந்த திறன் இருந்தால் மட்டும்தான் ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், அவர் இங்கேருந்து தூக்கி போடுற மாதிரி கயிறு அல்லது லைஃப் போட்ஸு, கயிறால் ஆன அந்த லைஃப் லைன் தூக்கி போடுறது, இது மாதிரியான பொருளை தூக்கி, மரக்கட்டையை தூக்கி போடுறது, இது மாதிரி தூக்கி போட்டு பிடிச்சி காப்பாற்றலாம். அதில் பண்ண முடியலன்னா தான் அவரை கரைக்கு கொண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணணும். முதல்ல அவரை தண்ணியிலேருந்து கரைக்கு கொண்டு வரணும். சரி, கரைக்கு கொண்டு வந்தாச்சு, என்ன பண்ணணும்னா முதல்ல அவர் சுவாச பாதை சரியாக இருக்கிறதா, அடைப்பில்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். க்ளீன் the மவுத், வாய்க்குள்ளே ஏதாவது பொருள் இருக்குதா, மணல் இருக்கா, பொருள்கள் அடைச்சிக்கிட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். அவரை ரெக்கவரி பொசிஷனில் படுக்க வைக்கணும். ரிமூவ் the wet clothes, ஈரமான ஆடைகள் இருந்தால் அவைகளை களையணும். ஏன்னா அவருடைய உடலின் வெப்பநிலை சூடாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்தது என்னென்னா, சுவாசம் இருக்கிறதா இல்லையான்னு ப்ரீத் செக் பண்ணணும். மூக்கில் வாயில் வச்சு பார்க்கணும். பல்ஸ், நாடி துடிப்புலாம் இருக்கா. இதெல்லாம் இல்லைன்னா அடுத்த நிலையாகிய சிபிஆர் போகணும். சிபிஆர்னால் ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன், அதை கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த சிபிஆர் நெஞ்சில் கை வச்சு அழுத்தி கொடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கிறது, கார்டியோ பல்மனரி ரெசசிட்டேஷன். அந்த சிபிஆர் கொடுக்கணும். அப்படி தான் இவரை காப்பாற்ற முடியும். இப்போ இதுதான் ப்ரொசீஜர். இதில் நமக்கு தரவாக இந்த First Aid இது மாதிரிலாம் செய்ய தெரிஞ்சதுன்னா செய்யணும். இல்லாட்டினா மற்றவங்களுடைய ஹெல்ப்போட சீக்கிரம் அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
சரி, இது மாதிரி நீரில் நீச்சல் தெரியாமல் விபத்துக்குள்ளாகாமையே தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்கான சில ப்ரிவென்ஷனும் இருக்கிறது. அவைகளை நம்ம முன்னாடியே நம்ம மற்றவங்களுக்கும் சொல்லலாம். ஸ்கவுட்ஸ் கைட்ஸாக இருக்கிற நாம் தெரிஞ்சுக்கலாம், மற்றவங்களுக்கும் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து தப்பிச்சுக்கணுன்னா முதல் நிலை என்னென்னா ஸ்விம்மிங் டீச் பண்ணணும். ஸ்விம்மிங் தெரிஞ்சுக்கணுங்கிறத எல்லோரும் கற்றுக்கணுங்கிறத வலியுறுத்தணும். ரெண்டாவது, தனியாக குளிக்கிறத நீந்துறதை தவிர்த்து கொள்ள வேணும். Avoid swimming alone. ஏன்னா கூட யாராவது இருந்தாலாவது ஆபத்து ஏதாவது பிரச்சனை வந்தால் காப்பாற்றுவாங்க. தனியாக குளிக்கிறது நீந்துறது தவிர்த்து கொள்ள வேண்டும். எப்போ குளித்தாலும் நீந்தினாலும் ஃப்ளோட்டேஷன் டிவைஸ், ஒரு லைஃப் போட்டு மாதிரியோ ரப்பர் மாதிரியோ அவைகளை பாதுகாப்போடு நம்ம குளிக்கணும். குறிப்பாக சின்ன குழந்தைகள்லாம் குளிக்கிறாங்கன்னா அது மாதிரியான பொருள்களை வைத்து கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக குளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் மது போதையில் அல்லது மருந்துகள் சாப்பிட்டுட்டு குளிக்கக்கூடாது. போதை தரக்கூடிய மருந்துகள், மாத்திரைகள் இது மாதிரியான அருந்திவிட்டு அதை குளிக்கணும்னா அது நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அவங்க ஆல்கஹாலுடைய கண்ட்ரோலில் நாம் போயிடுவோம், உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு போயிடும். எல்லாத்துக்கும் மேலே லேர்ன் First Aid skills, பாதுகாப்பான முதலுதவிகளை எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். அதே சமயத்தில் சிபிஆர் கொடுக்க தெரிஞ்சிருக்கணும். இவைகள்லாம் தெரிஞ்சிருந்தால் நாம் இந்த நிலையிலிருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளலாம், பிறருக்கும் நாம் உதவியாக இருக்கலாம். வேறொரு காணொலியில் புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சாரண்யத்தில் என்றும் உங்கள் இளையகுமார்.